இதுக்கு டிரைவ் தேவையில்லையாண்ணா?
ம் இது உள்ளாவே இருக்கும். Hello friends, J M Tamil solar டெக்கோடு இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ராசிபுரம் நாமக்கலுக்கு சென்ட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் செடி போட்டுக்கிறாரு.
புதன் சந்தைக்கு பக்கம், புதன் சந்தைக்கு பக்கம்.
புதன் சந்தைக்கு பக்கம், ஓகேங்களா. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு வாட்ஸு, அதே வந்து பார்த்தீங்கன்னா பைபேசியில் ஐநூற்றி எண்பத்தஞ்சு வாட்ஸ் வந்து ரெண்டு பேனல் போட போகிறோங்க. அதுக்கு முன்னாடி முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் நிறைய பேர் ஷேர் பண்ண கண்டிப்பாக விவசாயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இறக்க இல்லாமல் நம்ம ஹோட்டலில்
இரு இறக்கல இறக்கல ஃப்ரெண்ட்ஸ் வந்து போட்டாச்சு ரெண்டு பேனலு.
நீங்கள் நீங்கள்
மோட்ரு அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுக்குது. ரன் பண்ணி பார்த்துடலாம். சரி, டெஸ்டிங்
இது எப்படி நான் உடனே அப்லோடு பண்ணுவீங்க?
இப்போல்லாம் பண்ண மாட்டோம்,
ஆ போய்தான்
உடனே கூட பண்ணலாம்.
இல்லை, அதை பார்க்குறேன். நீங்கள் மணப்பாறையில் உடனே பண்ணீங்க.
ஓகேங்களா, ஆஃப் பண்ணி.
இல்லை, அது எடிட் பண்ணுவாங்கல்ல, சில இதில் எடிட் பண்ண.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லோ வோல்டேஜில் ஒன்றரை இன்ச் டெலிவரி ரெண்டு பேனல் போட்டுக்குது. ஐநூற்றி எண்பது வாட் ரெண்டு பேனல். இப்போ தான் வெயிலே வருது, மூடின்னு இருக்குது.
அவர் அண்ணங்கிட்ட ஒரு ரிவ்யூ கேட்டுக்கணும்ண்ணா.
அவருக்கு தான் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மூடின்னு தான் இருக்குது, தண்ணி இருக்குது. பாருங்கள் விளையாடுறான் பாருங்க அவன். டேய் உன் பேர் என்னடா? எது முகுதண்ணா? உன் பேர் என்னடா?
செப்பல் அந்த பக்கம் போட. லோகி.
லோகே அண்ணா. ஓகேவாண்ணா?
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை, போதும்ண்ணா போதும்ண்ணா, எனக்கு இதே போதும், இதுக்கு மேலே நான் ஆசைப்படல.
ஆ போதுன்றது தான் சந்தோஷம். சரி சரி, ரெண்டு பேனலில் இது இன்னும் ஃபுல்லாக ஃபோர்ஸ் வரும், உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து சோலாரில் வந்து பார்த்துன்னுக்குறீங்க. இன்னும் வெயில் அடி அடிக்க ஃபுல்லாக ஃபோர்ஸ் ஓவர். அங்கே வரையும் ஒரு ரெண்டு அடி தள்ளி ஊற்றும், ரெண்டு அடி மேலே தள்ளி ஊற்றும்.
எதுக்கு அழுகுறீங்க?
டேய் உனக்கு ஓகேவாடா? தண்ணியை விளையாடுறது நல்லாக்குதா? இது மேலே கை வச்சா கூட கம்மியாகும். இப்படி வைக்கிறீங்களா? இல்லை அங்கே வர தெரியுதா?
பேசுவாங்க.
அதா இதுதாங்கிறது தாங்க. இந்த இதனுடைய ஒளி என்னென்னா, இப்படி கை வச்சா அந்த இடத்துல தண்ணி கம்மியாகுது. மேலே இடத்த பாருங்கள், அந்த வோல்ட் கம்மியாகுது இல்லை, அந்த ஒரு பேனல் கம்மியாகுதுன்னு அர்த்தம்.
ஆ ஒரு பேனலே கம்மியாயிருங்களா?
ஆமாம், ஒரு இந்த பாதி பேனல் கம்மியாயிரும். ஒரு பேனல் வச்சிங்கன்னா பாதி பேனல் கம்மியாயிரும்.
ஓ, நாலுல ஒன்று கட் ஆகிக்குது.
ஆ ஆமாம் ஆமாம், நாலு பேனல் கணக்கு. கையெடுத்துக்கடா,
ஏய் திருப்பிடுறா, திருட்டு போடா வாடா அந்த பக்கம் செருப்பு கிளிக்கிட்டு.
வந்துடுறேன் வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி போட்டுனுக்கிற. அப்படியே விவசாயம் பண்ணுறது பெருசு இல்லை, அது டெக்னிக்கலாக விவசாயம் பண்ணணும், ஓகேங்களா. அந்த மாதிரி பண்ணால் தான் வந்து விவசாயம் வந்து பெருசாக பண்ண முடியும். இல்லை நம்ம ஏதோ ஒன்று போட்டுக்கலாம் அப்படின்லாம் விவசாயம் பண்ண முடியாது. கத்திரி செடி தான் வச்சுன்னுக்குறாங்க.
மண் பார்த்தீங்கன்னா கலக்கா எல்லா மண் மண் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிற மாதிரி இருக்குது. மண் இங்கே எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் எதுனா சொல்லுங்கண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை, எனக்கு போதும் இந்த தண்ணி போதும்.
ஒன்றும் இல்லை இதில்.
நான்
இன்னொரு பேனல் போட்டுக்கிறீங்களா?
போட்டுருவோண்ணா. அடுத்த இன்னொரு ஒரு மாதம் ஆகட்டும்.
சரி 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 சரி. எவ்வளோண்ணா ஆச்சு சொல்லுங்கண்ணா. யாருன்னா கேட்டாங்கன்னு வச்சு கேட்பாங்க. ஏன்னா ரெண்டு பேனலில் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டும் கால் வந்து அவரே ரெடி பண்ண அப்படியே மேலே அந்த கொ கொட்டாய்க்கு போடுறாங்களே இல்லை, அந்த தென்னை இது என்னது பனை மரத்துது அதுதான் போட்டுன்னுக்குறேங்க.
பணங்கள் பணங்கள் பணங்கள்
ஓகேங்களா? எல்லாம் நினைப்பையா ஒரு ரெண்டு அஞ்சு ரூபா சேர்த்து போட்டு போட்டு விட வேண்டியதானே, அது முடியல அவரால். ரிஸ்க் எடுத்து என்னத்துக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப நாள் விட்டு இப்போ தான் போட்டுக்கிறேன். ஐநூற்றி எழுபது ஐநூற்றி ஐம்பது வாட்ஸ் ரெண்டு பேனல் போட்டு விட்டுனுக்குறேன். தண்ணி நல்லா வருது. ஓகேங்களா? இன்னும் போர்ஸாக வரும். முன்ன வரைக்கும் ஃபுல்லாக மூடின்னு தான் இருந்துச்சு, இப்போ தான் வெயிலே வந்துக்குது. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனால் சோலார் போடுறது மூலிமா என்னென்ன பெனிஃபிட் இருக்கும் நினைக்கிறீங்க?
தண்ணி பிரச்சனை பக வெயில் இருந்தால் பிரச்சனை இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரண்ட் இல்லாதவங்க
கரண்ட் பில்லு கரண்ட் இல்லாதவங்களுக்கு தான் அது பெஸ்ட்டு. கரண்ட் இருக்கிறவங்களுக்கு எதுக்கு வராங்க வேலை?
பெஸ்ட்டு. ஆ கஷ்டம் இதுக்கு என்னது வேலை இல்லாத வராங்கன்றீங்க. போடலாம் தானே?
தாராளமாக போடலாம்.
Okay okay. Friends பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்துக்கிறேன்.
நானே ஒன்று கஷ்டம் நிற்குமா?
அப்படியே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகிடுச்சு இதை போடணும்னு ஆசைப்பட்டு அவர் ரெண்டு வருஷம் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இது போடலாம் அது போடலான்னு யோசனை பண்ணி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச் பைப்பு ரெண்டு இன்ச்சுக்கும் ஓடும். இது எண்பது அடி இருக்குது கிணறு. ஓகேங்களா? எண்பது அடி இருக்கிறதுனால கொஞ்சம் இப்போ ஆழம் அதிகமாக போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, இதிலே ஓடிக்கிட்டோம் அப்படின்ட்டு போட்டுனுக்கிற அப்படி. ஓகேங்களா? தண்ணி வந்து தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்க இல்லை கரண்ட் இல்லாதவங்க மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் செட்டு போச்சுன்னா ஒரு ஐம்பத்தஞ்சாயிரரூபா பண்ணிட்டு அப்படி. ஓகேங்களா? எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ண அப்படி. நிறையா இடத்துல கே கேட்டு இந்த பைப்பெல்லாம் எவ்வளோ வாங்கலாம் இல்லை இதெல்லாம் கம்மியாகுமான்னு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு என்னென்னா ரொம்ப அதில் எடுக்க முடியாது சீக்கிரமாக. ஓகேங்களா? அந்த கஷ்டத்தை தான். ஏன்னா வந்து ஒரு ஒருத்தர் வந்து போடணும்னு போட்டுருவாங்க, அவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ண மாட்டாங்க. இவர் நிறைய விவசாயம்லாம் பண்ணுறா அப்படி டெக்னிக்கலாக பண்ணுறா அப்படி. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா போடுறது பெருசில் அந்த விவசாயத்தில் அந்த பொருள் காஸ்ட்டு எடுத்துடணும். அப்போ தான் வந்து விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். சும்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து ஐம்பதாயிரம் கூட சம்பாரிச்சு போயிடுவாங்க நிறைய பேர். விவசாயத்தில் எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாது, சும்மா வீடியோ பார்ப்பீங்க அவ்வளோதான். ஓகேங்களா? இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து சூரிய ஒளி தான் முக்கியம். கரண்ட்லேயும் யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய மோட்டர் வந்துருச்சு. ஓகேங்களா? கரண்ட்லேயும் சோலார்லேயும் ஓடுற மாதிரி நிறைய மோட்டர் வந்துச்சு. அதே மாதிரி வந்து வீட்டுக்கு கிணத்துக்கு இதில் வந்து ரெண்டு பேனல் மூணு பேனல் போடலாம், இல்லை நாலு பேனல் போடலாம். தண்ணி அதிகமாக வேணால் நாலு பேனல் போட்டுக்கலாம். நானூற்றி நாற்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பது நாலு பேனல் போட்டால் இன்னும் தண்ணி சூப்பராக வரும். ரெண்டு பேனல் இப்போதைக்கு போதிக்கும் நம்மளுக்கு வந்து தண்ணி நார்மலாக காட்டினா போதிக்குன்னு சொல்லிட்டு அப்படி. ஓகேங்களா? அடுத்த டே செஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு தெரியும். மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ராசிபுரத்து பக்கம் என்னென்ன ஊர்
நாமக்கல் மாவட்டம் பூச்சத்திரத்து பக்கத்தில் புதுச்சத்திரம், செல்லியாவி பாளையம்.
பூ என்ன ஊர் புதுச்சத்திரம் பக்கத்தில் தான் வந்து போட்டுருக்கிறேன் அப்படி. ஓகேங்களா? வேணும்னா பாருங்கள், சும்மா சிம்பிளாக தான் போட்டு மேலே வச்சுன்னுக்குறேங்க. ஓகேங்களா? அடுத்த டே செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெய்மாதேஷ். பாய்.
வாய் இப்படி போச்சுங்கிறான். போகுது. கத்தே இல்ல. பா.